Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஸ்ட்ரீட்டில் விளக்கு பூஜைங்க. ஸோ நாங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறோம் எல்லாமே காட்ட போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரை பாருங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ செம்ம ஜாலியாக இருக்கும். ஸோ நாங்கள் கும்மி அடித்த வீடியோ எல்லாமே இருக்குது, அதையும் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொன் செய்யும் வேளாளர் கரமானவள்.
பொன் செய்யும் வேளாளர் சிவசக்தி வடிவான ராஜேஸ்வரி அதிபராசக்திக்கு ஜெய். தெற்கு தெரு காளியம்மாவுக்கு ஜெய்.
வருக பசுமுதலை மழலை கிளியே வருக வருகவே. மலையத்துவதன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. ஜோதியே சுடரே சூலனி விளக்கே சொரிகுலர் பனைமுளை மடந்தை பால்கொள் வெண்ணீற்றாய் பவாய நமக.
ஓம் ஹே ரம்பாய நமக.
ஓம் ஏகதந்தாய நமக.
ஓம் ஹேமதந்தாய நமக.
ஓம் கஜஹர்ணாய நமக.
ஓம் கஜகர்ணாய நமக.
ஓம் விகடாய நமக.
ஓம் விகடாய நமக.
ஓம் விநாயகாய நமக.
ஓம் விநாயகாய நமக.
ஓம் கணாத்யஷாய நமக.
ஓம் கணாத்தசாய நமக.
ஓம் சூர்பகர்ணாய நமக.
ஓம் சுப்பகர்ணாய நமக.
ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக.
ஓம் சண்டபூர்ணகதாய நமக.
ஓம் கணபதியே நமக.
ஓம் கணபதியே நமக.
ஓம் மகா கணபதியே நமக.
ஓம் மகா கணபதியே நமக.
ரெண்டு புஷ்பம் கையில எடுத்துக்கோங்கம்மா, மூடி வச்சுக்கோங்க கைய. ஓம்
தாயை நமக.
சரஸ்வதியே நமக.
ஓம் சரஸ்வதியே நமக.
ஓம் மகா மாயாயை நமக.
ஓம் மகா மாயாயை நமக.
ஓம் புஸ்தக ஹஸ்தாயை.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் பாரதியே நமக.
ஓம் தாரண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் கோவிந்த ரூபிண்யை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் சுபத்ராயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமதியை நமக.
ஓம் கோமதியை நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் கம்சசனாயை நமக.
ஓம் கம்சகநாயையே நமக.
ஓம் வேதமாத்ரே நமக.
ஓம் வேத நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் நித்ய முக்தாயை நமக.
ஓம் நித்ய முக்தாயை நமக.
ஓம் நிஷ்கலாங்காய மந்திர பரிமள
நானாவித மந்திர
பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. வலது பாதத்துல ரெண்டு கையும் வச்சு சேர்த்துக்கோங்கம்மா. இருகரம் கூப்பி எல்லோரும் திருவிளக்கில் சுடர்விடும் ஒளியை நோக்கி அம்பிகையை மனமாற நினைத்து நூத்தி எட்டு போற்றிகளை ஓத வேண்டும். கண்கள் திருவிளக்கிலும் மனம் அம்பிகையிலும் நிலை பெற்றிருக்க வேண்டும்.
உவப்பற வாழ்வருள் போற்றி.
ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒளித்தருள் போற்றி.
ஓம் உயிர்களின் பசிப்பினி ஒழித்தருள் போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்.
ஓம் இதை நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் ஊட்டுறீங்க.
யாரு கூட்ட?
ஓம் பிராணாய ஸ்வாஹா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் வியானாய ஸ்வாஹா.
ஓம் வியானாய ஸ்வாகா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாகா. மாலை விளங்கி மனமுணர மகாதேவி வருகிறார்.
மாதுளம் பூமேனி கொண்ட மகா காளி வருகிறாள்.
மாதுளம் பூமேனி கொண்ட மகா காளி வருகிறார்.
மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறாள்.
மோகமெல்லாம் மறைவதற்கு மூகாம்பிகை வருகிறார்.
முக்தி நலம்
மண்டையை வச்சு மறைச்சுக்கோங்க. நல்லா எனக்கு என்ன மாட்டே வருது.
திங்களின் ஜோதினி, தினகரன் ஜோதினி, ஆங்கியின் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களின் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, தங்கில்லா ஜோதினி, கற்பூர ஜோதினி.
ஜோதி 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 ஜோயம் ஜோதி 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 பர் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவ வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாழ ஜோதி வேத ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆநீதி வேதனை ஆட நீடு.
அன்னை அம்பிகைக்கு மங்களம். ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம். என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம். இச்சையாவும் முற்று ஆத்தாவாரளங்காளியம்மா தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே.
நன்னாதினம் நன்னநாதினம் நன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் நன்னநாதினம் நன்னநாதினம் தன்னானே தன்னநாதினம் தன்னானே.
மூணாம் படி எடுத்து முத்து பல்லக்கா ஒரு வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா பொன்னவரையன பேசிய தலம் காளியம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே அலி சித்திர கோபுரங்கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வரலங்காளியம்மா. ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வரலங்காளியம்மா.
நன்னநாதினம் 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 தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் நன்னநாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே
நாலா
நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன தன்ன நன்னாதினம் தன்னானே.
அஞ்சாம் படி எடுத்து அஞ்சு பல்லக்கா ஒரு வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா பொன்னவரையன பேசிய தலம் காளியம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே அம்மா சித்திர கோபுரங்கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வரலங்காளியம்மா. ஆலாம் பண்ணைக்கு அழகு புப்புத்து ஆத்தா வரலங்காளியம்மா. தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதி வல்லவர் சாமியா பொன்னோரையன பேசிய தலம் காளியம்மா சித்திர கோபுரம் கட்டவே.
சித்திர கோபுரங்கட்டவே அம்மா சித்திர கோபுரங்கட்டவே.
ஆலா பண்ணைக்கு அழகு கும்பிட்டு ஆத்தா வரலங்காளியம்மா. ஆலா பண்ணைக்கு அழகு கும்பிட்டு ஆத்தா வரலங்காளியம்மா. தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன்ன நன்னாதினம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் நன்னநாதினம் நன்னநாதினம் தன்னானே நன்னநாதினம் தன்னானே.
தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்ன நன்னாதினம் தன்னானே தன நன்னாதினம் தன்னானே.
ஏழாம் படி எடுத்து எழுந்தரம்மா ஒரு ஓரம்மா பத்திரகாளியம் கருப்பசாமியும் பெற்றவர் தேவியம் வல்லவர் சாமியும் முன்னோரைய
ஏ சின்ன பாண்டி, ஏ பெரிய பாண்டி, ஏ நல்ல மோனி, ஏ வாண்டி வாயா, ஏ சின்ன பாண்டி, ஏ பெரிய பாண்டி, ஏ பொன்னு பாண்டி, தங்க பாண்டி, ஏ வாண்டி மோனி ஐயா வாயா, சாமி ஐயா வாயா, சாமி ஐயா வாயா, சாமி ஐயா வாயா. அப்பு நல்லோ ஏ சடையழகே, ஏ அலங்கார ரூபக்காரே, வெட்டருவா ஏ மீசக்காரே, ஏ ஆடி வாரா.
போல கண்ணழகே பாண்டி கண்ணழகே
கருவாட பாண்டிக்கு பக்கமாடக்குதப்பா, பன்னீர் வாட பாண்டி முனி பக்கமாடக்குதப்பா.
சந்தன வாட பண்ணிக்கு சமகமக்குதுன்னா குங்கும வாட பண்ணிக்கு
ஏ ஓடியா ராஜா.
நடந்தா நல்ல நடகுலங்கும் கருப்பா நடமாடி ஓசையிடும் கருப்பா ஓசையிடும் கருப்பா ஓசையிடும்.
மூன்று நல்ல சமூகாலம் ஏ முச்சாண்டியில் அங்குதாமா. மூன்று நல்ல ஏ சமூக ஆதான் கருப்பன் முச்சாண்டியில் அங்கோடமா. ஆடி வாரான் கருப்பன் ஓடி வாரான், ஆவேசமா கருப்பன் ஆடி வாரான்.
ஐந்து மணி வல்லையம்மா
பறக்காத கருப்பா நார பறக்காத நாப்பத்தெட்டு மடையாண்ட ராமநாடு. நீ எந்த நாட்டு எல்லையில இருந்தாலும் கருப்பையா, நீ எந்த நாட்டு எல்லையில இருந்தாலும் இப்பொழுது இந்த நேரம் இந்த வத்ராருப்பு நகர்தனிலே அருள் பாலிக்கும் தெற்கு தெரு காளியம்மன் கோவிலில் கூடியிருக்கும் மக்களுக்கு அருள்வாக்கு சொல்வாக்கு செல்வாக்கு தர வரவேணும் கருப்பையா. அதுக்கு அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னது. அங்கே இடி முழங்குது.